வணக்கம் அன்பர்களே கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே அளவோடு விளையாடுங்கள் என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம் இரண்டே கெஸ்ஸிங் அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் வணக்கம் அன்பர்களே கேஎல் ஆட்டது விளையாடும் நண்பர்களே இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் ஏழுநூற்றி அறுபத்தேழு இதற்கு கொடுத்திருந்த ஆல் ஏழு நாலு ஆல் ஏழு பாஸ் ரிசல்ட்டு ஏழு ஏழு ரெண்டு ஆல் ஏழில் ஏழு என வைத்து இரண்டு போர்டுகளில் வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் இதற்கடுத்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிரா நம்பர் நானூற்றி பதிமூணு இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள பட்டுள்ள ரெண்டு ஒன்பது ஏபிசி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு நானூற்றி இருபத்தி ஆறு ஏபி தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ஏசி தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தாறு பிசி இருபத்தாறு ஏபி ஏசி பிசி தொண்ணூத்தொம்போது இருபத்தி ரெண்டு அன்பர்களை கவனமாக கேளுங்கள் நாளை டபுள்ஸ் வந்தால் இப்படி ஒரு வாய்ப்பு உள்ளது அதற்காக இது கொடுக்கப்பட்டுள்ளது இதை உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் அதனையும் கண்டு உங்களுக்கு உரிய நல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் இனி அடுத்து வருவது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல நேரம் செவ்வாய்க்கிழமை குழுக்கள் நேரப்படி சுக்கிர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது அதற்கேற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை ரிசர்வ ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை பகல் பனிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை பகல் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை அன்பர்களே அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம் ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தெட்டு நாட்கள் அதில் இருபத்தேழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்கள் உள்ளது இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்